வணக்கம், நான் தான் உங்கள் தில்லை திரு பேசுகிறேன். இன்றைக்கி ஸ்ரீ ராமநவமி. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும், நம்பிக்கை உள்ளவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லோருமே, ராமன் வந்து இறைவனாக இருந்து ராமன் மனிதனாக பிறந்து மனித குலத்திலே எப்படி ஒரு ஒரு மனிதனும் இல்லற தர்மத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று நம்ம எல்லோருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். அதனால் இந்த ராமநவமி, இந்த ராமன் பிறந்த நாள் என்று எல்லோரும் நல்ல எண்ணங்களை மீண்டும் புதுப்பித்து கொண்டு, எல்லாருக்கிட்டையும் நல்ல எண்ணம் இருக்குது, இல்லைன்னு தெரியாது, எல்லார்கிட்டையும் இருக்குது. ஆனால் சமயங்களில் நம்மக்கிட்டேயும் சில துர்க்குணங்கள் வர்றது, அது மனுஷனாக பிறந்ததுன்னா இயற்கை தான். அது எல்லா நேரமும் எல்லாரும் மகானாக இருந்துட முடியாது, நம்மெல்லாம் மனுஷன். அதனால் மறுபடியும் இருக்கிற நல்ல எண்ணங்கள்லாம் மறுபடியும் புதுப்பிச்சுண்டு இன்றைக்கி அவாவா வீட்டில் கிரகத்தில், பிராமணாக இருந்தால் ஆற்றுல, மற்றவாளாக இருந்தால் வீட்டில், ராமநவமிக்கு அன்றைக்கி என்ன விசேஷம்னா பானகம், வெல்லத்தால் எலுமிச்சம்பழம், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் எல்லாம் போட்டு பானகம் பண்ணி பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு இல்லாத 4 பேருக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்ணும். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அன்னதானம் யார் யாருக்கு பண்ணணுமோ பண்ணுங்க, இல்லாதவங்களுக்கு. அதுக்குன்னு கோயிலுக்கு போய் அன்னதானம் போடுறேன்ட்டு வாசலில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் திருப்பி அந்த பாக்கெட்டை வாங்கி போய் அதே எந்த ஹோட்டலில் வாங்கினீங்களோ அதே ஹோட்டலில் கொடுத்து பாதிக்கு பாதி காசு வாங்கிட்டு போவான். இப்போ எல்லாமே அப்படி தான் நடக்குது. அதாவது தகிடுதத்தம் திருகுத்தளம் எல்லாமே, ஏன்னா கலியுகம், களி முத்தி போயிடுது. அதனால் நம்ம எதுவுமே பண்ண முடியாததுனால தர்மம் பண்ணுறதையும் பார்த்து உண்மையாகவே டிசர்விங் பீப்புளுக்கு பண்ணணும். பாத்திரம் அறிந்து பிச்சை எடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடுன்னு அந்த காலத்தில் சொன்னது. இது எல்லாருக்கும் தெரியும். நான் புதுசாக இந்த தில்லை திரு உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. அதனால் இந்த ராமநவமி அன்னைக்கு லோகமே சுபிக்ஷமாக இருக்கணும்னு எல்லாரும் என்னை வேண்டிட்டு எல்லாருடைய க்ஷேமத்துக்காகவும் இன்றைக்கி ஸ்பெஷலாக பிரார்த்தனை பண்ணிட்டு நல்லபடியாக இன்றைக்கி பொழுத போக்குங்கோ, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நானும் உங்களுக்காக நீங்கள் வணங்கும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ராம் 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 ராம். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாகும், வீடியல் வழியதாகும், வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டொழிய வாகை சூரிய சிலைராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. ராமனாய் வந்து தோன்றி ராவணன் தன்னை வீழ்த்தி தம்பியும் தானுமாகிய பராபரமாகி நின்ற பண்பினை பகர்வார்கள் நராதிபதியாகினும் நமனையும் வெல்வரை. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.